Theerakkaathalaal jananam அத்தியாயம் முப்பத்தி மூன்று. மருத்துவரோ இதழ்யாவை பரிசோதிக்க அவர்கள் வந்து கூறும் பதிலுக்காகத்தான் காத்திருந்தான். தவிப்பினை உணர்ந்தவனுக்கு பரிதவிப்பு எப்படி இருக்கும் என்பதையே அன்றுதான் உணர்ந்தான். வேறெதுவும் மனதில் ஓடவில்லை. நேரம் சென்று மருத்துவர் வெளியே வர, டாக்டர் இப்ப அவ எப்படி இருக்கா என்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கண் விழிச்சிருவாங்க. மயக்க மருந்தோட வீரியம் கம்மியா இருந்ததால உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இன்னைக்கு நைட் இங்க இருக்கட்டும், நாளைக்கு மார்னிங் நீங்க கூட்டிட்டு போங்க என்றதும் சரி என்றான். நான் போய் பார்க்கலாமா? ம் போகலாம் என கூறி சென்றுவிட உள்ளே நுழைந்தான். மயங்கிய நிலையில் இருந்தவளை கண்டவனுக்கு நெஞ்சத்தில் பாரம் ஏறிய உணர்வு. தன்னையே உயிராய் நினைத்து ஒவ்வொரு நாளும் உருகி கொண்டிருந்தவளை தான் தவிக்க விட்டேனே என்ற எண்ணமே அவனை மனதின் உடைய வைத்தது. அவளின் அருகில் அமர்ந்தவனோ கரங்களை எடுத்து தன் உள்ளங்கையில் வைத்துக் கொள்ள நேரமோ செல்ல ஆரம்பித்தது. எப்போதுடா கண் விழிப்பாள் என்ற எண்ணத்தில் காத்திருக்க ஒரு வழியாக மெல்ல விழி திறந்தாள். மேனியெல்லாம் அயர்வு இருக்கவே தன் முன்னே அமர்ந்திருந்த துருபதனைத்தான் கண்டாள். மாமா நீங்களா? எனக்கு என்னாச்சு? நான் ஏன் இங்கே இருக்கேன்? ஏனோ மங்கலாக விழிகளுக்கு அவனின் பின்பமும் அவன் தன்னை அழைக்கும் குரலும் செவியிலும் இன்னும் ஒலிப்பது போன்று இருந்தது. உனக்கு ஒன்றும் இல்லை இதழ்யா, நான் இருக்கேன். என்னை மீறி யாருமே உன்னை தொட முடியாது என பிதற்றி கொண்டு போக அப்போதுதான் கோவிலில் வைத்து தன்னை யாரோ கடத்தியதை நினைத்தாள். உனக்கு எதுவும் பண்ணுதா? ஏதாவதுன்னா மாமா கிட்ட சொல்லு என தவிக்கவே தனக்காக தன்னவன் தவிக்கிறான் என்ற எண்ணமே அவளின் மேனியில் இருந்த வலியெல்லாம் நீங்கச் செய்தது. எனக்கு ஒன்றும் இல்லை மாமா, என்ன நடந்தது என்க இன்று நடந்த முழுவதையும் கூறினான். அவளுக்கு அதை கேட்ட நொடியே உள்ளமெங்கும் விஷம் பரவுவது போன்ற எண்ணம். மேனியெல்லாம் சிலிர்த்து கொள்ள விரல்களோ நடுங்க அழுத்தமாக பற்றினாள். அவன் உன்னை ஒன்றும் பண்ணல, நான் வந்துட்டேன், நீ பதறாத, உனக்கு ஒன்றும் இல்லை, ரிலாக்ஸ் இதழ்யா என்று ஆறுதல் கொடுக்கவே அந்த நொடி மட்டும் சரியாக துருபதன் வரவில்லை என்றால் தன் நிலை நினைத்து பார்க்கவே பயமாக இருக்க, யார் மாமா அவங்க என உதடுகள் துடிக்க கேட்டாள். எனக்கு தெரியல இதழ்யா, அவங்க ஒன்றை மட்டும் தான் டார்கெட் பண்ணாங்க. ரொம்ப thanks மாமா என்றவளோ அழுகையோடு தன் கரங்களை அவனை நோக்கி குவித்து கண்ணீர் சிந்த, ஏய் என்ன இப்படியெல்லாம் சொல்ற? நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம இருந்துட்டேன், நீ தான் என்னை மன்னிக்கணும். நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு. ஏன் மாமா நீங்க என்னை புரிஞ்சுக்கவே இல்லை? சின்ன வயசுல இருந்து நீங்க என்னை பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. அப்படி இருந்து உங்களால அன்னைக்கு எப்படி அப்படி பேச முடிஞ்சது? கேட்டவளோ மேலும் ஏங்கி அழுகவே தன் வயிறோடு சேர்த்து அணைத்து கொண்டான். அவள் அழுதாலே தவிர அவனை தொடக்கூட விழவில்லை. அவளின் மனதில் இன்று நடந்த செயலும் சரி, அவனின் வார்த்தைகளும் சரி நீங்காது பதிந்துவிட்டது.
அப்படியே அவளின் அழுகை மெல்ல மெல்ல குறைய அங்கே காவல் அதிகாரி ஒருவர் வந்தார். நீங்க தான் அந்த ஹோட்டல்ல இருந்த பொண்ணை கூட்டிட்டு வந்ததா என்க. ஆமா சார், நான் தான். அவனை சும்மா விடாதீங்க, கொன்னு போடுங்க சார் என்ற ஆத்திரம் தீராது பல்லை கடித்து கொண்டு கூறவே, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுங்க. எங்க ஸ்டேஷன்ல இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு. ஆமா, இவங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? எப்படி நடந்தது? எந்த இடத்துல வச்சு கடத்துனாங்க? எந்த ஊரு நீங்க? கேள்விகளாக கேட்க அனைத்தையும் கூறினான். சார், அவனுங்க போட்டோ இருந்தா காட்டுறீங்களா? நான் பார்த்து சொல்றேன் என இதழ்யா கேட்கவே, ஒரு நிமிஷம் இருமா, ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணி எடுத்து அனுப்ப சொல்றேன் என கூறி சிறிது நேரம் கழித்து அந்த புகைப்படத்தை காட்டவே அதிர்ந்தாள். இவன் காலேஜில் என் கூட ஒன்னா படிச்சவன் சார், இவனுக்கு எனக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு என்று நடந்த பிரச்சனை பற்றியும் கூற வர, இவன் மேல இன்னும் கேஸ் எதுவும் இருக்கும் போலயே, சரி ஓகே, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க என்க. சார், நாளைக்கு மார்னிங் வந்துடுறோம், இன்னைக்கு என்னால் இவளை தனியாக விட்டுட்டு வர முடியாது என்றதும் அவனின் கைபேசி நம்பரை வாங்கி கொண்டு சென்றார். இப்போது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தவாறு இருக்க, காலேஜில் உனக்கு இவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கு, ஒரு பையன் லவ் பண்றேன்னு சொல்லியிருக்கான், நீ தனியா எதுக்கு ஹேண்டில் பண்ண? அதை எதுக்கு இப்ப விடுங்க மாமா என்றவளுக்கு அந்த கசப்பான நினைவுகளை நினைக்க கூட முடியவில்லை. காதலை கூறியும் தான் மறுக்க தன்னை கொச்சப்படுத்தி பேசியதற்காக அவன் செய்த கொலைக்கு சாட்சி கூறினாள். அதற்கு இப்போது தன் பெண்மையை பறித்து பழிவாங்க வந்ததை நினைக்கையிலே உள்ளம் கொதிக்க இருந்தாள். மாமா வீட்டுக்கு இந்த விஷயம் தெரியாதா? இந்த நேரம் அவங்க என்ன நினைச்சி என்று கூற வர, நான் இன்னும் யார்கிட்டையும் சொல்லலை. உன்னை காப்பாற்ற முயற்சி பண்ணதில் என் ஃபோன் உடஞ்சி போச்சு. இப்போதைக்கு பிரச்சனையை சொல்ல வேண்டாம், அவங்க பயந்துருவாங்க. ம், அது சரிதான். ஆனால் நான் பத்திரமா இருக்கேங்கிற விஷயத்தை மட்டும் அங்கே யார்கிட்டையாவது சொல்லிடுங்க. இந்த நேரமே தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க என்க. உன்னை மட்டும் நினச்சதுனால மற்றது எல்லாமே யோசிக்க முடியல. நான் இப்போவே போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். காலையில் வீட்டுக்கு போகலான்னு சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகலாம். சரி மாமா என்றதும் அவனோ வெளியேறி சென்று வரவேற்பில் இருந்த அலைபேசியில் தன் வீட்டுக்கு தொடர்பு கொண்டான். சரியாக அதனை திருமுகில் எடுக்க முற்றத்தில் தான் அனைவரும் யோசனையோடும் கவலையோடும் அமர்ந்திருந்தனர். ஹலோ, நான் துருபதன் பேசுறேன். டேய் நீயா? எங்கடா போன? இங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு தெரியுமா? என்னாச்சு அண்ணா என்க இதழ்யாவின் தந்தை பேசிய பேச்சு அனைத்தையுமே கூறினான். அந்த பொண்ணை யாரோ கடத்திட்டு போனதுக்கு நீதான் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஊருக்குள்ள வேற இந்த விஷயம் பரவிருச்சு. இப்போ ஒழுங்கா நீ எங்க இருந்தாலும் வீட்டுக்கு வா, அப்போதான் உண்மை என்னன்னு தெரியும். அண்ணா, நான் நாளைக்கு காலையில இதழ்யா கூட ஊருக்கு வரேன். அவ என் கூட பத்திரமா தான் இருக்கா, அவளுக்கு ஒன்றும் இல்லை. என்னடா சொல்ற, உன் கூட இருக்காளா? ஆமா அண்ணே. என்னாச்சுடா, எப்படி உன் கூட?
என கேட்க துருபதன் கூற வர சரியாக அந்த நொடி அவனை ஒரு செவிலி பெண் அழைத்தாள். சரி அண்ணே, நாளைக்கு வந்து பேசிக்கலாம் என கூறி வைத்தவனோ அந்த செவிலி கொடுத்த மருந்து சீட்டினை வாங்கி கொண்டு சென்றான். இங்கே திருமுகில் அலைபேசியை வைத்ததுமே, யாருடா துருபதனா, எங்க இருக்கானா, என்ன சொன்னா என்க அவன் கூறிய அனைத்தையுமே கூறினான். நீ முதல்ல இதழினிக்கிட்ட இந்த விஷயத்த பக்குவமா சொல்லு, நிச்சயம் என் பையன் மேல தப்பு இருக்காது, வேற ஏதோ நடந்திருக்கு என்று திருப்பதி கூறவே சரி என விலகிச் சென்றான். வெளிவாசலுக்கு வந்து தந்தையின் வீட்டில் இருந்த மனைவியை அழைத்தவன், இதழ்யா எங்க இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு என்க. எங்க? என் தம்பி கூட தான். என்னங்க சொல்றீங்க? எனக்கு முழுசா எதுவுமே தெரியல, அவன் சரியா சொல்லல. ஆனா நாளைக்கு காலையில ரெண்டு பேரும் வந்துடுறோன்னு சொன்னான். உனக்கு தான் துருபதன் பத்தி தெரியும்ல, உங்க அப்பா நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நீ அவர்கிட்ட இதை சொல்லி புரிய வை என்று கூறவே, சரி நீங்க வைங்க நான் பேசுறேன் என கூறி தந்தையின் முன்னே சென்று நின்றாள். அப்பா என்று ஆரம்பித்து கணவன் கூறியதை கூற, பாத்தீங்க நான் சொன்னதுதான் சரியாயிடுச்சு, அவன் தான் என் பிள்ளைய கடத்திட்டு போயிருக்கான், என் பொண்ணு மட்டும் என் பொண்ணா திரும்ப வரல அவனுக்கு இருக்கு என பற்களை கடித்து கொண்டு கோபத்தில் குதித்து கொண்டிருந்தார். அன்றைய இரவு இதழ்யாவுக்கு உணவினை வாங்கி கொண்டு வந்து கொடுக்கவே அவளோ உண்ண நினைக்க கையில் ட்ரிப்ஸ் ஏறிக்கொண்டு இருந்தது. நான் ஊட்டி விடுறேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் என்க மறுத்து முறைத்து கொண்டே ஊட்டிவிட்டான். தன்னவன் கரங்களால் உண்பதற்குத்தானே ஒவ்வொரு நாளும் ஏங்கினோம். தான் அவனுக்கு உணவினை ஊட்ட தனக்கு அவனென அந்யோன்யம் கொண்ட அன்பும் பாசமும் தானே தான் எதிர்பார்த்தோம். ஏன் மாமா இப்படியெல்லாம் பண்றீங்க? எனக்கு நீங்க இதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லையே. போதும் இதெல்லாம், வார்த்தையால என்னை காயப்படுத்துறேன்னு நினைச்சி நீ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன பார்க்குற இதழ்யா? எனக்கு எல்லாமே தெரியும். நீ என்னை காதலிக்கிற விஷயம் நேற்று உன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டேன் என வானதியோடு பேசியதை வைத்து கூறவே, அப்போ அந்த அக்கறையெல்லாம் நான் உங்க மேல இருக்கிற கோபம் போகத்தானா? அப்படிலாம் இல்லை, ஏற்கனவே காதல் தோல்வியை பார்த்தவன் நான். அது எவ்வளோ பெரிய நகர வேதனையை கொடுக்குன்னு எனக்கு தெரியும். அந்த வேதனை உனக்கு வேண்டாம். நீ என் மாமன் பொண்ணுங்கிற எண்ணத்தினால தான் உன்னை பார்க்குற ஒவ்வொரு நொடியும் அப்படியே இருந்ததால தான் எனக்கு ஒரு சின்ன பொண்ணாவே தான் தெரிஞ்ச. ஆனால் நாள் போக்கில் தான் உனக்கு கல்யாணம் வரும்போது நீ என் பெரிய பொண்ணுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் ஒன்றா பழகி வளர்ந்தவங்களுக்கு என் கூட எப்படி கல்யாணம்னு நினைக்கும் போது தான் நீ என்னை காதலிச்சது தெரிஞ்சது. எனக்குன்னு ஒரு துணை வேணும்னு நான் இப்போ கொஞ்ச நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். என்னால் எவ்வளோ நாள் தான் தனியாக இருக்க முடியும் சொல்லு? அதே நீ என்னை உயிராக நினச்ச ஒரு பொண்ணு எனக்கு வாழ்க்கை துணையாக வந்தா நான் நல்லா இருக்கிறத விட என்னோட மொத்த அன்பையும் நீ காட்ட ஒருத்தி வந்துட்டா அப்படிங்கிற எண்ணம் என்னை உன் மேலே காதல் வர வைக்கும்படி. என்னால் இதுக்கு மேலே எப்படி சொல்ல? உன் காதலை புரிஞ்சுக்காம இருந்ததுக்கு சாரி என அவளின் கரங்களை பற்றி கொண்டு தன் நெஞ்சில் வைத்து மன்னிப்பு வேண்ட அவளோ இன்னும் முறைப்போடுதான் இருந்தாள்.
சரி அப்போ ஓகே, என்னை கல்யாணம் பண்ணாம காலம் முழுக்க இருக்க போற அப்படின்னா இனி நானும் அப்படியே இருந்துக்கிறேன். நீங்க ஏன்? நீ ஏன் இருக்கும்போது நான் இருக்கிறதுக்கு என்ன? ரெண்டு பேருமே இனி அப்படியே இருந்துட்டு போகலாம் என்க அவளோ தீச்சுடராய் பார்த்தாள். ஏ சாரிடி, என்னை மன்னிச்சிருப்பட்டு என்று அவளின் கன்னத்தில் கரம் வைத்து கொஞ்சம் மன்னிப்பு வேண்ட சட்டென புன்னகைத்து விட்டாள். என்னால் உங்கள் மேலே முழுசா கூட கோவப்பட முடியல மாமா, ஏன்னா நான் உங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறேன் என்கவே அணைத்து கொண்டான். தன்னவனின் நெஞ்சில் சாய்ந்தவளுக்கு தங்களை சேர்த்து வைத்து அணைத்த தெய்வங்களையும் நன்றி கூற அவனின் நெஞ்சிலே துயில் கொள்ள ஆரம்பித்தாள். மெல்ல தலையை வருடி கொடுத்தவாறு இருந்தான் துருபதன். அப்படியே அந்த இரவு சென்றுவிட மறுநாள் மருத்துவர் வந்து இதழ்யாவை பரிசோதிக்க அவளிடம் உடல்நிலை எப்படி இருக்கிறது என கேட்டனர். எனக்கு இப்போ ஓகே தான் டாக்டர், எந்த பிரச்சனையும் இல்லை. சரி வீட்டுக்கு போங்க என்றதும் நன்றி கூறி அங்கிருந்து கிளம்ப நினைத்தனர். மாமா வீட்டில் என்ன சொன்னாங்க என்ற நொடி அவனின் கரங்களை இறுக்கமாக பற்றியவன், அங்கு போய் நம்ம எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சாலும் நான் உன் கூட தான் இருப்பேன். நேற்று உன்னை கடத்திட்டு போன விஷயம் ஊருக்கு தெரிஞ்சு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நான் கடத்திட்டு போனதாக தான் பேசுகிறாங்க. அப்படியே இருக்கட்டும். அப்படின்னா உங்களை தப்பாக பேச வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போகிறோம். நம்ம குடும்பத்தாளுங்களை வச்சு பொறுமையாக பேசிக்கலாம் சரியா? நான் என்னைக்கும் உன்னை கைவிட மாட்டேன். இந்த ஜென்மத்தில் நீ தான் என் மனைவி. உங்கள் அப்பா மட்டும் நம்ம கல்யாணத்துக்கு மாட்டேன்னு சொல்லட்டும், உன்னை அந்த நிமிஷமே தூக்கிட்டு போகிறேன் என்க அவளோ சிரிக்கவே காரில் ஏறினர். அந்த போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வீட்டுக்கு போகலாம் என்றவனும் நேராக காவல் நிலையத்துக்கு தான் காரினை செலுத்தினான். அங்கு சென்று அந்த ரவுடிகளின் மீது கம்ப்ளைண்ட் கொடுத்து ஊரினை நோக்கி பயணித்தனர். இங்கு மகள் எப்போதுடா வருவாள் என்ற எண்ணத்தில் தான் வாசலை பார்த்து காத்திருந்தனர். எப்படி பிரச்சனை பூகம்பமாக வெடித்துவிட்டது, இனி என்ன நடக்குமோ என்ற எண்ணத்தில்தான் இருவரும் பல மணி நேரங்கள் கடந்து ஊருக்குள் நுழைந்தனர். நன்றி.